சபாநாயகர் முன்னிலையில் பேசின பேச்சை எடுத்து எக்ஸ் தளத்துலேயும் இதுலேயும் போட்டதை எதுக்கு போட்டேன்னு கேட்டால், அதுவும் போக திருச்சி நான் பேசின திருச்சினான்னு எப்படி திரிப்பாங்க? இது என்ன கயிறு திரிக்கிறதா? திரிக்கிறது பார்த்தாலே ஒரு அருவருப்பான அரசியல் இவங்க பண்ணுறது. இப்போ நீ எதுக்கு நக்கல் பண்ண அம்பேத்கரை, நக்கலாக பேசின, அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே போடுங்கினாரு, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இவர் பண்ணார். அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை இவங்க வந்து கொண்டு வர முடியல. அந்த சட்டம் வந்து அம்பேத்கர் போட்ட சட்டம், இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தால் தான் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போட்டார்ல, அந்த வெறியில் வாந்தி எடுத்து விட்ருக்காங்க. சோறு யார் போடுவா? நீங்களா போடுவீங்க எடப்பாடிக்கு? நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக இழுத்து விட்றீங்க. நாசமாக போகிறதுக்கு எடப்பாடி சாவடி அடிப்பாங்க. எடப்பாடியை போராட்டம் மட்டும் பண்ணால் நாளைக்கே பிடிங்கிட்டு விட்டுருவாங்க ரெட்டையிலே. விஜயோடைய அரசியல் அப்படின்றது விஜய் ஒரு அறவேக்காடுங்க. விஜயை பற்றியில் நீங்கள் கேட்குறது இந்த சமுதாயத்துக்கு கேடு, இந்த கரண்ட்டுக்கு பிடிச்ச கேடு, கேமராவுக்கு பிடிச்ச கேடு. விஜய் எல்லாம் போய் நீங்கள் கணக்கிலே எடுக்கக்கூடாது. அதை பற்றி நீங்கள் எடுத்து பேசுகிறதே தப்பு. விஜய் வந்து ஒரு டுபாக்கூர்ன்றது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அமித்ஷா அம்பேத்கரை குறித்து பேசினது அது வந்து சர்ச்சையான நிலையில் இன்றைக்கி வந்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அமி அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. நான் பதவி விலக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னுடைய வீடியோவை தவறுதலாக திரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சோஷியல் மீடியாவில் போட்டாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு கிரிமினல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து பாஜக அவமதிச்சிருச்சு அப்படின்னு போராட்டம் பண்ணால் போட்டிக்கு பக்கத்தில் வந்து பாஜக வந்து Congress அம்பேத்கர் அவமதிச்சு அப்படின்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து எப்படின்னா ஒரு இது வந்து கேடுகெட்ட கேவலமான அரசியல்ன்றது எல்லாருக்கும். பாஜக என்னைக்கு இந்தியாவில் ஆட்சிக்கு வந்ததோ அன்னைக்கே வந்து அதோடைய தரம் என்ன அப்படின்றது தெரியும். எதையாவது ஒன்று பொய்யா இப்போ இப்போ நீ தான் பண்ணனா அந்த குழாயடி சண்டையெல்லாம் பண்ணாங்க, நீ தாண்டி பண்ண, நீ தாண்டி இது, அந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கட்சி தான் பாஜக. அவரோட செயல்பாடு அப்படி தான் இருக்கும். நேற்று ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் அவை இருக்கக்கூடிய அவையில் சபாநாயகர் முன்னிலையில் பேசின பேச்சை எடுத்து எக்ஸ் தளத்துலேயும் இதுலேயும் போட்டதை எதுக்கு போட்டேன்னு கேட்டால், அதுவும் போக திருச்சி நான் பேசின திருச்சினான்னு எப்படி திரிப்பாங்க? இது என்ன கயிறு திரிக்கிறதா? திரிக்கிறதுக்கு உன் கவர்மெண்ட்டு தான் நடக்குது,
அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுசாக பேசுனதை வந்து கட் பண்ணி உங்களுக்கு வேண்டிய போர்ஷனை மட்டும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அதில் என்ன இருக்குது? வேண்டிய போர்ஷனை போட்டால் என்ன இருக்குது? நீங்கள் பேசினது தானே, நீங்கள் பேசினது தானே போட்டிருக்காங்க. ஸோ வந்து அதில் வந்து பேசியதே போட்டிருக்காங்க. நடுவில் கட் பண்ணி போட்டாங்களா முழுசாக போட்டாங்களான்னா பேசினது தானே, நீங்கள் நக்கல் பண்ணது தானே அது.
ஏஐ வச்சுருக்காட்ட வந்து மா எடிட் பண்ணிட்டாங்க, ஏஐ யூஸ் பண்ணியிருக்காங்கலாம் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அது எப்படி ஏஐ வச்சு எடிட் பண்ணுவாங்க? நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேசுனதா லைவாக வந்துருச்சு எல்லாம். அந்த மக்கள் இப்போ எவன் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்துட்டான். புரியுதா உங்களுக்கு?
ஸோ அந்த மாதிரி தான் வடிவேல் கத்துற மாதிரி தான், பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு கத்திட்டே ஓடுறோம் பாருங்கள். அப்படி தான் ஓட முடியுது. இல்லை அவன் பார்த்துட்டான் ஏற்கனவே, பார்த்துட்டான்றது பார்த்துட்டான்றது தானே கத்த முடியும். அதை ஏன் நீ பார்த்த அப்படின்றது அடுத்த விஷயம். அது நாடாளுமன்றத்தில் நடக்கிறதுனால எல்லோரும் பார்க்க தான் செய்வாங்க. ஸோ இவர்களோட இதே அதுதான். அந்த மூணு பர்சன்ட்டுக்காக இவங்க வேலை பார்க்குறாங்க. அந்த மூணு பர்சன்ட்டுக்கு இவங்களுக்கு சண்டை இப்போ பிரச்சனை முற்றி போயிருக்கு. அவங்க இவங்களை கவுத்துட்டு அவங்க ஆளுகளை நேரடியாக கொண்டு வரணும் அடுத்த மூணு மூணு வருஷத்துக்குன்னு நினைக்கிறான். இல்லை இல்லை நாங்களே உங்களுக்கு எல்லாம் ஜால்ரா போடுறோன்ற மாதிரி இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது தான் அம்பேத்கரோட பற்றிய பேச்சு.
இல்லை, நாங்கள் வந்து அம்பேத்கருக்காக எல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு நேற்று கூட வந்து Modi நிறையா பட்டி ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுக்குறாரு மூணு ட்வீட்டில்.
அம்பேத்கருக்காக என்ன செஞ்சுருக்காரு அவர்?
நாங்கள் பாரத ரத்னா கொடுத்தது எங்கள் ஆட்சியில் தான், அம்பேத்கரை வந்து
இவங்க ஆட்சியில் எங்கே கொடுத்தாங்கன்னா, அது ஒரு பிரதமரே இந்த மாதிரியான ஒரு ஒரு கேடு கெட்ட மாதிரியான பேச்சை பேசக்கூடிய ஒரு பிரதமர் இந்த உலகத்திலே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பொய்யை பொய்யை சொல்லக்கூடிய நாடாளுமன்றத்தில் எங்கே அம்பேத்கருக்கு யார் கொடுத்தா அப்படின்றது எந்த காலகட்டத்திலன்னு செக் பண்ணி பார்த்தா தெரியும். ம் அது வந்து உலகத்துக்கே தெரியும். இவங்க பொய்யர்கள்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, அது என்ன சொல்கிறாங்கன்னா, vp singh காலகட்டம்னாலும் vp singh வந்து ஆட்சியை வந்து ஆதரவு கொடுத்து vp singh ஆட்சியில் அமர வச்சதே நாங்கள் தானா அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. Congress கொடுக்கவே இல்லை, எங்கள் ஆதரவுல இருந்த ஆட்சி தானே கொடுத்துச்சு, அப்போ நாங்கள் கிளைம் பண்ணுறதுல என்ன தப்புன்னு கேட்குறாங்க.
இல்லை அதைத்தான் சொல்கிறேன். இப்போ அதாவது எப்படின்னா, எது நடந்தாலும் வந்துருப்பாங்க. அது வந்து நம்ம பப்ளிக்காக கேமரா முன்னாடி பேசணுன்னா தப்பாக போயிடும். அவன் வீட்டில் எது நடந்தாலும் இவன் தான் பண்ணான்வான், இன்னொருத்தன் பண்ணான்வான், எதிர்கட்சிக்காரனால தான் இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு ஜென்மங்கள் தான் அதெல்லாம். ஸோ அவங்க பொய் சொல்கிறதுன்றது இன்றைக்கி நேற்று கிடையாது. முழுக்க முழுக்க பொய் புரட்டு பித்தலாட்டம் தான். அதை நம்புறதுக்கு நாலு பேர் இருப்பான் அப்படின்றதுனால எதையா ஒன்றை சொல்லி விட்டுறது தான். வதந்திகளை பரப்புகிறாங்க, இதெல்லாம் பரப்புகிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இவர்கள் பொய்யர்கள். அது இப்போ இவங்களை பார்த்தாலே ஒரு அருவருப்பான அரசியல் இவங்க பண்ணுறது.
இன்னொரு விஷயம் பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மோ அம்பேத்கருக்கு நிறையா மரியாதை செஞ்சுருக்கோம், அம்பேத்கருடைய கனவுகளை வந்து நனவாக்கியிருக்கோம், பட்டியலின மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்கோம், ராம்நாத் கோவிந்தை குடியரசுத் தலைவராக்கணும், முர்முவை வந்து குடியரசுத் தலைவராக்கியிருக்கோம். ஆனால் Congress வந்து ஆனால் Congress வந்து அது கூட செய்யலை.
அதெல்லாம் டம்மி பீஸாக தானே வச்சுருக்கீங்க நீங்கள். ம் ஏன் Congress இவரை பண்ணலையா?
அம்பேத்கரை தோக்கடிச்சாங்க, அம்பேத்கரை வந்து பதவி விலகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க,
நாராயணனை பண்ணலையா குடியரசுத் தலைவரா? அப்போ இதெல்லாம் பொய் தானே?
அம்பேத்கர் அம்பேத்கர் பதவி விலகிறதுக்கு காரணமே இருந்தாங்க, ரெண்டு வாட்டி தேர்தலை தோ தோக்கடிச்சாங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அம்பேத்கர் எதிராக பண்ணியிருக்காங்க. Congress வந்து இப்போ வந்து
இப்போ என்ன சொன்னீங்க அதுக்கு பதில் சொல்லியான்னா, இப்போ நீ எதுக்கு நக்கல் பண்ண அம்பேத்கரை, நக்கலாக பேசின, அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே பிடுங்கினாரு, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இவர் பண்ணார், அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ணார் அப்படின்றது வந்து புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் இவர்களுடைய இது. இவர்கள் வந்து இது கே தரங்கெட்ட அரசியல் பண்ணிக்கிட்ட கூடிய கட்சி தான் பேஜா பாஜக. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆனால் திடீர்னு இதை பேசு பொருளாக்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருந்துச்சு? திடீர்னு இப்போ அம்பே அம்பேத்கர் அம்பேத்கர்
பேசுனா பேசல, பேசு பொருள்ன்ற வார்த்தையே முதல்ல தப்பு.
வேணாம் அப்படி கூட வச்சுக்கலாம். நீங்கள் வந்து என்னென்னா பேசுனது தானே இப்போ அது, அதாவது ஒரு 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 விஷயத்தை பேசுகிறான், அது ஒரு பொருளில் பேசுகிறான்னா அது பே பேசுனது பொருளாக மாறுது. இதில் என்ன இருக்குது பேசுகிறேன்னு?
இல்லை, திடீர்னு அம்பேத்கர் இப்படி பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அதை தான் அம்பேத்கர் அதை தான் எதுக்கு பேசினாருன்னு அவர்கிட்ட தானே கேட்கணும், அது அமித்ஷாட்ட தான் கேட்கணும். அது வந்து என்னென்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வெறி. இன்னொன்று வந்து என்னென்னா அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை இவங்க வந்து கொண்டு வர முடியல. அந்த சட்டம் வந்து அம்பேத்கர் போட்ட சட்டம், இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தால் தான் சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போட்டார்ல, அந்த வெறியில் வாந்தி எடுத்து விட்டுருக்காங்க. அதுதான் ஆமாம் அம்பேத்கர் தான், இவர் போட்ட சட்டம் தானே இப்படிலாம் இருக்குது, நம்ம ஒரு சட்டத்தை கூட கொண்டு வர முடியலையே
தோத்துட்டோம் அப்படின்னாலும் அந்த தோல்விக்கு காரணம் அம்பேத்கர், அவரை போட்டு அடி வழக்கமாக நேரு பேரை சொல்லுவோம், இந்த வாட்டி மாற்றி சொல்லுவோம் அப்படின்றது.
அப்படின்னு மாதிரி சொல்லிவிட்டாங்க, மாட்டிட்டாங்க.
இதில் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து படிக்கட்டுக்கிட்ட நீங்கள் போராட்டம் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. சசிதரூர் சொன்னது, படிக்கட்டுக்கிட்ட போரா போராட்டம் பண்ணாதீங்க, வந்து போகிற கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சபாநாயகர் சொன்னார். நாங்கள் அம்பேத்கர் சிலைக்கிட்ட வந்துட்டோம். இதையும் மீறி வந்து இவங்க போராட்டம் பண்ணுறா இப்போ இது பண்ணி பார்லிமெண்ட்டே வந்து கெடுக்குறாங்க, பார்லிமெண்ட்டுடைய பேரே கெடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை தாண்டி வந்து ஒரு எம்பியை என் மேலே Raghul Gandhi பிடிச்சி தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லி பாஜக எம்பி விழுந்து இப்போ ஒரு ஐசியூவில் இருக்காரு, அவர் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஐசியூவில் உண்மையிலே வைக்க வேண்டியவனை ஐசியூ விட்டு வெளியே கொண்டு வந்தால் செத்துருவான். ஆனால் சும்மா ரோட்டில் சுற்றிட்டு இருக்கான்ல அனாமத்தை, அவனை தூக்கி ஐசியூவில் வச்சா செத்துருவானா? சாக மாட்டான். அதுதான் அது இப்போ சும்மா போனவனை தூக்கி ஐசியூவில் படுக்க வச்சிருக்கேன்.
இல்லை, ஏற்கனவே வந்து Raghul Gandhi மேலே வந்து போன வாட்டியே வந்து பதவி நீக்கம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து திருப்பி பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகும்போது
இல்லை, அதாவது இவங்க வந்து சில்லற சின்ன பயலுகங்க, அந்த மாதிரி ஆன ஒரு சூழ்நிலை. இதில் என்ன அப்படின்னா, இப்போ ராகுல் வந்து ஏதாவது பொய்யா ஒரு வழக்கை போட்டு என்னதையா வந்து கொலை பண்ண பார்த்துட்டாரு அப்படின்னு சும்மா கிராம இதெல்லாம் பேசுவாங்க இல்லை, என்னை கொன்னுட்டான் கொன்னுட்டாங்க கொலை பண்ண அப்படின்னு சொல்லி ஏதாவது கத்துவாங்க. பொம்பளைகள்லாம் பார்த்தீங்கன்னா தலையை விரித்து போட்டு ஐயோ பிடிச்சி அடிச்சிட்டான், கொலை பார்த்துட்டான் கொல்லுட்டான்னு கத்துவாங்க. அதே மாதிரி தான் இவங்க அதை கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் பண்ணுறாங்க. இப்போ பண்ணி ராகுல் தான் தள்ளி விட்டு கொல்ல பார்த்தாரு, இவரை தள்ளி விட்டதுனால இவருக்கு அடிபட்டதுன்னா அதனால மனம் உடைஞ்ச Modi வந்து நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு, இப்போ அவர் உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு. அப்போ Modi அமித்ஷா மூன்று பேருடைய உயிருக்கு ஆபத்தை விளைவித்த ராகுலை வந்து கைது செய்யணும், தூக்கிலிடணும் இப்படின்ற ரேஞ்சுக்கு போவாங்க இவங்க.
இப்போது ஏற்கனவே சொன்னீங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு. அதை அறிமுகப்படுத்த வேண்டியது வந்து மக்கள் நலனுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் எதிர்கட்சிகள்லாம் அரசியல் பண்ணுறாங்க. ஏற்கனவே Congress ஆட்சியில் நடைமுறையில் இருந்துச்சு, அதை தான் நாங்கள் கொண்டா கேட்குறோம், மக்களுக்கு நல்லது, நீங்கள் ஏன் இருக்கு
நீங்கள் என்ன என்ன கொண்டு வரீங்கன்னு மக்களுக்கு எல்லாம் தெரியும். மக்களுக்கு என்ன, நீங்கள் என்ன திருட்டு வேலை பண்ண பார்க்குறீங்க, எப்படி ஆட்டையை போட்டு மொத்தமாக அந்த நாட்டை கபலீகரம் பண்ண பார்க்குறீங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் மக்கள் எல்லாம் புரிதலோடு தான் இருக்கான். நீங்கள் வந்து உங்கள் இதை இது பண்ணிட்டு இருந்தாலே போதுன்ற மாதிரி தான் இருக்கு.
இல்லை செலவெல்லாம் மிச்சமாகும், மக்களுக்கு வந்து நான் நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுக்க முடியும்,
அதான் எதுக்கு செலவு மிச்சம் மாதிரி எதுக்கு போட்டு தொங்குற? நீ தான் தோத்துட்டேல விட்டுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நீ தொங்குறனாலே நீ வந்து தாலி அறுக்க பார்க்குறேன்னு அர்த்தம், எதையோ திருட பார்க்குறேன்னு அர்த்தம்.
இதில் வந்து இந்த மசோதாவில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்தொடரில் அதனால் வரைக்கும் ஆப்சண்ட்டாக இருந்த கையெழுத்து போடாமல் பார்லிமெண்ட் பக்கமே போகாத பாமகவுடைய தலைவர் Anbumani அன்னைக்கு மட்டும் போனார். ஆனால் அன்னைக்கே ராஜ்யசபாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணல, பாவம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது.
இல்லை, Anbumani ஒரு கைக்கூலி தாங்க. Anbumani ஒரு பாஜகவோட கைக்கூலின்றது எல்லாருக்கும் தெரியுது. பல நாசகார சட்டத்தில் சத்தமெல்லாம் போய் பார்லிமெண்ட்லேயே அட்டன் பண்ணாமல் அந்த சட்டங்களுக்கு மட்டும் கையெழுத்து போட்டு வந்தால்தான் Anbumani. Anbumani மிக ஆபத்தான ஒரு ஆள் தமிழ்நாட்டில். ஆபத்தான ஆள்னா நம்ம தமிழர்களை கொண்டு போய் மொத்தமாக அடகு வைக்கிறதுலையும் காட்டி கொடுக்கறதுலையும் தன்னோட சுயநலத்துக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை வா நல்லா வாழணுன்றதுக்காகவும் தன்னுடைய ச சிறைக்கு போயிடக்கூடாது, நம்ம மீது வழக்கு போட்டுறக்கூடாதுன்றதுக்காகவும் வாழக்கூடிய ஒரு ஆள் தான் Anbumani. Anbumani ஒரு நாசகார சக்தின்றதை இப்போனாலும் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கட்சியில் இருக்கவங்களே புரிஞ்சுக்கணும்.
இந்த விவகாரம் வந்து அம்பேத்கர் அப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்பிக்கள் போராட்டத்தை தாண்டி நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள் போராட்டம் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் திமுக சார்பில் எல்லா மாவட்டங்களையும் இருக்குது, Vck ரயில் மறியல் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற பிரதான எதிர்கட்சியான Admk கிட்ட வந்து ஒரு கண்டன ட்வீட்டோ இல்லை எந்த இதுவுமோ வரல. போகிற போக்கில் ஜெயக்குமார் மட்டும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அப்படி
சோறு யார் போடுவா? நீங்களா போடுவீங்க எடப்பாடிக்கு? நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக இழுத்து விட்றீங்க. நாசமாக போகிறதுக்கு எடப்பாடி சாவடி அடிப்பாங்க. எடப்பாடியை போராட்டம் மட்டும் பண்ணால் நாளைக்கே பிடிங்கிட்டு விட்டுருவாங்க ரெட்டையிலே. எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்றைக்கே பிடிங்கிட்டு தெருவில் விட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன எடப்பாடி ஜெயிலுக்கு போகணுன்னு விரும்புறீங்களா? நல்லா இருக்கணும், மூணு வேளை சாப்பிட்டு வந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலையா?
இது ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்காங்க. இப்போ விஜய் கூட வந்து நேற்று சாயந்தரம் ட்வீட்டு போட்டார்.
விஜய்க்கு ஒன்றுமே இல்லை. விஜய்க்கு ஒன்றுமே கிடையாதுங்க. விஜய் ஒரு அனாமத்து, அட்ரஸ் இல்லாத ஆள். விஜயை பற்றிலாம் அரசியலில் ஒன்றும் அது டெல்லியில் தாக்கத்தை ஏற்படுத்த போதா? ஒன்றுமே கிடையாது. எடப்பாடின்றவர் ஒரு சிஎம்மாக இருந்தவர். அவர் கட்சியில் இப்போ பல எம்பிக்கள் இருந்திருக்காங்க, இது இருந்திருக்காங்க, இப்போ எம்பிக்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இதுதான் அடிமைன்ற மாதிரி எடப்பாடியெல்லாம் கடத்தி வச்சுருக்காங்க கத்தி முனையில். கடத்தி இந்த குடோனில் பழைய ரஜினி படத்துலலாம் பார்த்துருப்பீங்களா, குடோனில் பைப்பை இதாக இப்போ ட்ரம்மாக வச்சுருப்பாங்க, அதில் கொண்டு கட்டி போட்டுருவாங்கல்ல, அந்த நிலமையில தான் இப்போ எடப்பாடி இருக்கார்.
இதில் வந்து கண்டனம் தெரிவித்ததில் வந்து தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சி தலைவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்று மாலை முந்தா நேற்று நடந்த சம்பவம் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நேற்று சாயந்தரமாக தான் வந்து தவெக தலைவர் வந்து அந்த ட்வீட்டு போட்டிருந்தார். அதுலேயும் வந்து யாருக்கோ அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உள்துறை அமைச்சரும் பேசுறாரு. அமித்ஷாங்கிற பேரை கூட சொல்ல விரும்பலை.
விஜயெல்லாம் ஒரு அ அரசியல் அனாமத்துங்க. விஜயெல்லாம் போய் நீங்கள் கணக்கிலே எடுக்கக்கூடாது. அதை பற்றி நீங்கள் எடுத்து பேசுகிறதே தப்பு. விஜய் வந்து ஒரு டுபாக்கூர்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய
மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாதுங்க, சின்ன பையங்க செல்வாக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். புரியுதா உங்களுக்கு?
இல்லை பர அரசியல் வல்லுநர்கள் இல்லை மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறாங்களே பெரிய எழுச்சி வந்திருக்குது.
அதை பற்றி நீங்கள் அதை பற்றி அவன் காசு வாங்கிட்டு பேசுகிறவனை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. அவங்க பொழப்புக்கு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் சா சோறு வேணும்ல, அந்த மாதிரி தான். அவங்களுக்கு பசிக்கும்ல, மூத்த பத்திரிகையாளர் அவங்களாம் அவன் அவன் வாங்கிட்டு எதாவது பேசுவாங்க. அதை போய் நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறேன்? அவங்க வாழ்வியல் பிரச்சனை அது.
அந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் சமுதாயத்துக்கு ட்வீட்டு போகிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், அது தேவையில்லை அப்படின்னு. ஆனால் இப்பவும் சமுதாயத்துக்காக தான் அந்த ட்வீட்டு போட்டிருக்காரு.
விஜய் வந்து ஒரு அரலூசுங்க, அறவெட்டுங்க, மெச்சூரிட்டி இல்லாத இடியட்டுங்க. நீ அதெல்லாம் பற்றி அரசியலில் பேசுனீங்கன்னா என்ன இருக்கு?
நீங்கள் நம்மளாம் இப்போ இதை பண்ணி போ போட்டுக்க வேண்டியதான். அது விஜய் வந்து நடிகராக ரைட்டு, நடித்தது படங்கள் அது இது வேறு, பர்சனல் லைஃப்ன்றது வேறு. விஜயோடைய அரசியல் அப்படின்றது விஜய் ஒரு அறவேக்காடுங்க. விஜயை பற்றியில் நீங்கள் கேட்குறது இந்த சமுதாயத்துக்கு கேடு, இந்த கரண்ட்டுக்கு பிடிச்ச கேடு, கேமராவுக்கு பிடிச்ச கேடு. புரியுதா உங்களுக்கு?
இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய Annamalai அவர் வந்து என்ன சொன்னார்னா, முருகனை நான்
பெரும் தலைவர்களாக படிச்சுட்டு வந்துருக்கீங்களே, பெருந்த க காமராஜர், அண்ணா, அம்பேத்கர் இவர்ன்ற ரேஞ்சில் வர்றீங்களே, விஜய்ன்றீங்க, அஜய்ன்றீங்க, Annamalai ன்றீங்க, மிகப்பெரிய தலைவர்கள் பேரா
இல்லை இப்போ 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 வந்து இருக்க ஆட்கள் அப்படி தானே இருக்காங்க, அவங்கள தானே பேச வேண்டியிருக்கு. அவர் வந்து முருகனை நான் எப்படி கடவுளாக வணங்குறேனோ அதே மாதிரி தான் அம்பேத்கரையும் வணங்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு முருகரும் அம்பேத்கரும் ஒன்று அப்படின்னு. ஏற்கனவே ஒருத்தர் வந்து பெருமாளும் பெரியாரும் ஒன்றுன்னு சொன்னார், இப்போ ஒரு முருகனும் அம்பேத்கரும் ஒன்று அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதில் இன்னொன்று வந்து இல்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து என்சிஆர்டி புக்கில் வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்தி ஒரு அரசியல் கார்ட்டூன் இருந்துச்சு.
பா பார்க்குறேன் வாயில் மண்.
அன்னைக்கு வந்து அந்த Congress வந்து ஒரு பல்வேறு சர்ச்சைகளுக்கு பிறகு தான் நீக்கினாங்க.
இன்னைக்கு என்னையா பண்ணீங்கன்னு கேட்டால், அன்னை
இந்த Congress கூட நீங்கள் கூட்டணி வைக்கலாமான்னு திமுக நோக்கி கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அன்னைக்கு இன்னைக்கு என்னையா பண்ண அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு உங்கள் தாத்தா இந்த மாதிரி தான் பண்ணார், ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருந்தாருன்னா, நீ எதுக்கே அந்த இப்போ பதினெட்டு வயசு கீழே இருக்க பிள்ளைய வந்து இந்த மாதிரி பண்ண நீ அப்படின்னு கேட்டால், ஏங்க உங்கள் தாத்தா கூட தான் அந்த காலத்தில் அப்படி ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருந்தார் அப்படின்ற கதை தான் இவங்க பேசுகிறது. இதெல்லாம் வந்து ஏதோ வாய்க்கு வந்து இவங்க அரசியல் bjp வந்ததுக்கப்புறமே அரசியல், இந்த பேச்சு, இந்த கருத்து சொல்கிறது இது எல்லாமே வேறு ரூபத்துக்கு மாறிடுச்சுன்றது இதெல்லாம் உதாரணம்.
இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பயணமைக்கு.
ஓகே, நன்றி.